இது என்னது? வீடு தோறும் குடிநீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே என்ன? ஜல் ஜீவன் இயக்கம். நம்ம வந்து தமிழ்நாட்டுல தானே இருக்கோம், திராவிட அரசு தானே, சேர்த்தெடுக்கணும், திராவிட அரசு தானே. இப்ப ஜல் ஜீவன்னா என்னது? அது வந்து ஹிந்தி வார்த்தை, சரியா? நீங்க ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னீங்கல்ல. அதுக்கப்புறம் இங்க என்ன எழுதியிருக்கு? ஹர் கர் மே ஜல் அப்படின்னா என்ன? எல்லா வீட்டுக்கும் குடிநீர் வழங்குற திட்டம். இது வந்து முழுக்க முழுக்க மத்திய கவர்மெண்டோட திட்டத்தை நீ மாநில கவர்மெண்ட் எதுக்கு ஸ்டிக்கர் போட்டு உங்க லோகோ போட்டு மோடி படம் காணோம், இதுல ஸ்டாலின் படத்தை போட்டு வச்சிருக்கு. இந்த மாதிரி விளம்பரம் தேவையா? இந்த மானங்கட்ட பொழப்பு எதுக்கு உங்களுக்கு? உங்களால ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு உருப்படியா ஒரு திட்டத்தை கொண்டு வந்து சேர்க்க முடியல. பாரத பிரதமர் மோடி கொடுக்கிற திட்டத்தை நீங்க உங்க திட்டம் சொல்லி ஊரு ஊரா ஸ்டிக்கர் ஒட்டி திரியிறது இது ஒரு பொழப்பா? தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து ஒன்றியங்கள் இருக்கிற அனைத்து பஞ்சாயத்துல இருக்கிற நம்மளோட சகோதரர்கள், பிஜேபி சார்ந்த சகோதரர்கள் இந்த திட்டத்துல இந்த மாதிரி வச்சு ஊர் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து இது எல்லா ஊர்களையும் போய் நம்ம பிஜேபி கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து இதை வந்து கேட்கணும். இது ஏன் இப்படி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கணும். கேட்டாதான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஏன்னா எலெக்ஷன் டயத்துல வந்து இந்த மாதிரி போர்டு வச்சு மக்களை ஏமாத்துறத இந்த திராவிட அரசோட வேலை. இதுதான் திராவிட மாடல். ஸ்டிக்கர் ஓட்டுறதுதான் திராவிட.